ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சின்ன வெங்காயத்தை வச்சு இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கார சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். கார சட்னியில் பல வகை இருந்தாலும் இன்றைக்கி நம்ம சின்ன வெங்காயத்தை வச்சு ஒரு சூப்பரான மெத்தடில் சுவையாக இதை செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஃப்ரை பேன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் லைட்டாக சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, அதாவது கருப்பு உளுந்து அல்லது உருட்டு உளுந்து ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது கூடயே ஒரு ஏழுலேருந்து எட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன சேர்த்துக்கலாம். நான் அந்த எட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது நார்மல் காரத்தில் இருக்கும். இப்போ இந்த உளுந்து, கடலைப்பருப்பு, வத்தல் இந்த மூணையும் லைட்டாக சிவந்து வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வருங்க. வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே பாத்திரத்தில் அதே எண்ணெயில் நான் இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து பல் பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் வெங்காயத்தை வதக்கி விடலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு வெங்காயம் ஓரளவுக்கு செவந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். வெங்காயத்தை நான் கட் பண்ணாமல் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் முழுசாகவே சேருங்க. ஏன்னா அதில் ஒரு டேஸ்ட் கிடைக்கும். வெட்டுனா ஃபுல்லாகவே வெந்து போகும். அதனால் இது முக்கால் வேக்காடு வேக வச்சு நம்ம அரைக்கணும். அதனால தான் முழுசாக நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து முழுசாக ஓரளவுக்கு சிவந்து வந்ததும் நான் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம கட் பண்ணி சேர்க்குறதுனால இது குயிக்காக வெந்துடும். அதனால தான் நான் பாதியில் சேர்க்குறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு ரெண்டும் ஈவனாக வெந்ததுக்கப்புறம் நாம் இதையும் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ அதே ஃப்ரை பேனில் கூடுதலாக கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நான் மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நம்ம வதக்கி விடலாம். ஏன் இந்த கடலைப்பருப்பு, உளுந்து, வத்தல், அப்புறம் தக்காளி, வெங்காயத்தை தனித்தனியாக வதக்குறோம்னா, முதல்லயே வந்து கடலைப்பருப்பு இது உளுந்தெல்லாம் சேர்க்குறதுனால அது கரு ரொம்ப கருத்து போயிடும். அதனால தான் நம்ம தனித்தனியாக வந்து வதக்கி எடுக்கிறோம். இந்த தக்காளி கூடயே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கணும். வதங்கி வந்தவுடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதையும் ஆற விட்டுடலாம். எல்லாம் ஆறி வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு மிக்சி ஜாரை எடுத்துட்டு முதல்ல வதக்கணும்ல அந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வத்தல் இதை மட்டும் முதல்ல மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் இப்போ நம்ம இதில் மற்ற வதக்கின பொருட்கள், அதாவது வெங்காயம், அப்புறம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கலாம். இப்போ நான் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அப்புறமா தக்காளி சேர்த்துட்டு தேவையான அளவு இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நைஸாக எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்ல ஒரு புளிப்பு, உரப்பு, உப்பு இதெல்லாம் சேர்ந்த மாதிரிக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் நாலஞ்சு நாள் வரைக்கும் கூட இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.